முதல் நீ, முடிவும் நீ, மூன்று காலம் நீ.
Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் valentinesday special தான் பார்க்க போகிறோம். டியூட்டி முடிச்சுட்டு வந்தோடனே மாமாவுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுத்தோம். எனக்கு வந்து இந்த மாதிரி கேண்டில் லைட் டின்னரை சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாள் ஆசை. பட் ஒர்க்கு வந்து அந்த மாதிரி இருக்கிறனால இந்த செலிப்ரேஷன்லாம் வெளியே போய் பண்ண முடியாத சூழ்நிலையினால் வீட்டிலையே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். அந்த டென்ட்டு மாதிரி தான் நான் வந்து செட் பண்ணலான்னு பார்த்தோம். மாடியில் போனால் நல்லா ஃபுல்லாக காற்றடிச்சிட்டே இருந்தது, ஒன்றும் பண்ண முடியல. என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சிட்டே இருந்துட்டு திடீர்னு வீட்டுக்குள்ளேயே நம்ம பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணோம். இவங்க வர்றதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் அப்போ தான் இந்த ஐடியாவே தோணுச்சு. திடீர்னு பண்ணேன். ஆனால் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் தான் செட் பண்ணேன், பட் எனக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. வெளியில் போய் நம்ம அந்தளவுக்கு மணி வந்து, அதாவது பணம் கொடுத்து இது பண்ணியிருந்தாலும் இந்த அளவுக்கு நான் ஹாப்பியாக இருந்திருப்பேனான்னு தெரியல. உண்மையாகவே ரொம்பவே ஹாப்பியாக இருந்தோம். குழந்தையோட வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. அவளுக்கு சொல்லியும் கொடுத்துருக்குறேன் நான். நீங்கள் எல்லாத்தையுமே குழந்தைங்களுக்கு மறைக்கணும்னு மறைக்கணும்னு மறைச்சிங்கன்னா அதுவே அவங்களுக்கு வேறு மாதிரி ஒரு பிரதிபலிப்பு உண்டாகும். நான் அவளுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நான் எப்படி என்னோட கணவன் கூட வேலண்டைன்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ணுறேனோ அதே மாதிரி நீ மேரேஜ் ஆனோடனே உன்னோட கணவர் கூட நீ இதே மாதிரி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்னொருத்தங்க கேட்பீங்க இதெல்லாம் சொல்வீங்களான்னு. இதெல்லாம் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு சொல்லி தான் வளர்க்கணும். அதுவும் இல்லாமல் முன்னாடி, அதாவது போன வருஷம் வீடியோவில் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இது வந்து லவ்வர்ஸ் மட்டும்தான் கொண்டாடணும் அப்படின்லாம் இல்லை, கணவன் மனைவி கொண்டாடலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பா கூட கொண்டாடலாம், குழந்தைங்க கூட கொண்டாடலாம். அம்மா வந்து குழந்தைங்க மேலே வச்சுருக்க லவ்க்காகவும், குழந்தைங்க அம்மா அப்பா மேலே வச்சுருக்க லவ்க்காகவுமே இது வந்து செலிப்ரேட் பண்ணலாம். ஒன்லி லவ்வர்ஸ் தான் அப்படின்னு இல்லை. தயவு செஞ்சு இதை வந்து நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மேலே வச்சுருக்க அன்புக்காக யார் வேணால் இந்த வேலண்டைன்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ணலாம். நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோமோ அதை தான் குழந்தைங்களுக்கு சொல்லித் தருவோம். நீங்கள் அதாவது நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த குழந்தைங்களும் கரெக்டாக புரிஞ்சுக்குவாங்க. இனி வரும் காலங்கள் அவங்களோட எதிர்காலம் எல்லாமே சூப்பராக அமையும். அதுக்கு நம்ம தான் ஒரு பேஸ்மெண்ட் வந்து அமைச்சு கொடுக்கணும். அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்தோம்னா எந்த குழந்தைங்களுமே அதை புரிஞ்சுக்குவாங்க. அவங்களோட லைஃப்பில் கரெக்டாக அதை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு என்ன எப்பொழுதுமே ஜாலியாக இருப்பாங்க அப்படின்லாம் நிறைய பேர் நினைக்கிறாங்க. எங்களுக்குள்ளே நிறைய சண்டை வரும். ஆனால் அந்த சண்டை வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம்தான். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. கண்டிப்பாக இனிமேலும் இருக்காது. அதை நான் கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். 2 நிமிஷத்துக்கு மேலே நானும் பேசாமல் இருக்க மாட்டேன், அவங்களும் பேசாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த சண்டை எவ்வளோ பெருசாக கூட இருக்கும். அடிதடி வடிவேலு, கோவை சரளா வடிவேலு அவங்க காமெடி பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி கூட போகும். ஆனால் அந்த நாங்கள் பேசுகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரு நாள் 2 நாள் ஒரு மாதம் 2 மாதம்லாம் சொல்கிறாங்க. பட் எங்களுக்கு அந்த அளவுக்கு கடவுள் வந்து கொடுக்காததுக்கு ரொம்ப ரொம்ப நான் வந்து நன்றி சொல்கிறேன். இதே மாதிரி கடைசி வரைக்கும் நாங்கள் இருக்கணும், அதுவும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த லவ்வர்ஸ் டே கொண்டாடுற டைம் பொருளாதார இதுவும் சரி, மனசளவுலேயும் சரி, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பட் எல்லாமே வந்து நம்ம நினைக்கிறது தான் சொன்னேன் இல்லைங்களா. வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையவே நம்ம வாழ்க்கையாக வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம லைஃப்பில் எந்த ஒரு சந்தோஷத்தையுமே அனுபவிக்க முடியாது. பிரச்சனை பாட்டு பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம சந்தோஷத்தை நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணி தான் ஆகணும். பண்ணுனா மட்டும்தான் நம்ம லைஃப் வந்து நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற மாதிரி போயிடும். இது வந்து நான் வந்து அனுபவித்தேன். நிறைய தனியாக இருந்து நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த அனுபவத்தில் வந்தது தான். அவங்களுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு தெரில இந்த கிஃப்ட்டு. பட்டு பெருசாக வாங்கி தரணும்னு ஆசைப்பட்டேன், முடியல. இதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணேன்.
காலங்கள் மாறும், இப்படியே இருந்துட போகிறதில்ல. கண்டிப்பாக லைஃப் மாறும், லைஃப் சேஞ்ச் ஆகும். அன்னைக்கு இதை விட பெட்டராக, இதை விட சூப்பராக செலிப்ரேஷனாக இருக்கட்டும், கிஃப்டாக இருக்கட்டும் பண்ணணும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஜென்ஸ் தான் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் கொஞ்சம் உல்ட்டா. ஏன்னா அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு தான். அவங்க முடிச்சுட்டு வர்றது வந்து ரெஸ்ட் எடுக்கிற டைமே கம்மி தான். அதில் வந்து அவங்க இவ்வளோ இது யோசிக்க முடியாது. கண்டிப்பாக அவங்க டைம் இருந்தால் இதுக்கு மேலே பெட்டராகவே பண்ணுவாங்க. இதே மாதிரி நம்ம வீட்டில் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நம்ம லைஃப் வந்து மூவ் பண்ணலாம். இதை நான் வந்து அட்வைஸாக சொல்லலை, எனக்கு தெரிஞ்சதை நான் என்ன பண்ணுறேனோ என்னோடய லைஃப்பில் அதை தான் நான் சொல்கிறேன். யாரும் இதை வந்து அட்வைஸாக எடுத்துக்கிட்டு இவ இப்போவே அட்வைஸ் பண்ணுறா, இவளுக்கு என்ன தெரியும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நான் யாருக்கும் அட்வைஸ் பண்ணலை, பண்ணவும் வேணான்னு நினச்சிட்ருக்கேன். நம்ம வேலை, நம்ம லைஃபு, அதை மட்டும் நம்ம பார்த்துட்டு போகலாம். யாரோட பிரச்சனையும் சரி, யாரோட இதுலேயும் நம்ம தலையிட வேணாம் அப்படிங்கிறது தான் என்னோட முடிவு. இது மட்டும் இல்லைங்க, நம்ம லைஃப்பில் நிறைய பேர்த்துக்கு நம்மளை பிடிக்கும், நம்மளை பிடிக்காமையும் இருக்கும். நம்ம முன்னாடி ரொம்ப சூப்பராக பேசுவாங்க, பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்மளை கீழே ஒரு மாதிரி போட்டு மிதித்து பேசுகிற மாதிரிலாம் பேசுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் எனக்கு நான் வந்து நிறைய அதெல்லாம் காதில் வாங்கியிருக்கேன். எதுவுமே அதெல்லாம் நான் வந்து இப்போ மைண்டில் வச்சுக்கிறதே இல்லைங்க. இன்றைக்கி பேசுகிறவங்க நாளைக்கு ஒரு நாள் இருக்குங்க, காலம் மாறும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த நாள் அவங்க எப்படி பேசுவாங்கங்கிறத யோசித்து பார்த்துக்குங்க. அதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை மட்டும் செய்யுங்க. நம்ம தொழிலை பற்றி பேசுவாங்க, நம்ம லைஃப் ஸ்டைலை பற்றி பேசுவாங்க, நம்ம அவங்களுக்கு என்ன பேசணும்னு தோணுதோ எல்லாமே பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே வேணாம். நம்ம லைஃப்பில் என்ன முன்னேறணும் அதை மட்டும் பார்ப்போம். அவங்கக்கிட்ட பேசுகிற சூழ்நிலைகள் வந்தாலுமே நம்ம முகம் காட்ட வேணாம், அவங்கள மாதிரியே நாமளும் இருக்க வேணாம். எல்லாத்திட்டையும் ஒரு சின்ன ஸ்மைலோட பேசி சிரிச்சிட்டே போயிடலாம். அதுதான் நம்ம ஹெல்த்துக்கும் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம திரும்ப பேசினாலும் இவளை பெரிய ஆள் ஆயிட்டா, பெரிய மனுஷி ஆயிட்டா, அதனால் பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்குங்க வம்பு? இருக்கிற இடம் தெரியாமல் நம்ம லைஃபுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம பார்த்துட்டு நம்ம ஹாப்பியாக இருக்கலாம். இந்த கிஃப்ட்டு தான் நான் வந்து வாங்கி கொடுத்தேன்.
கணவன் மனைவிக்குள்ளே 1008 பிரச்சனை வருங்க. அதுக்காக நீங்களாம் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த வாழ்க்கையோட டைமிங்கே வந்து பார்த்திங்கன்னா பத்தாது. சரி சரின்னு போயிட்டோம்னா அது பாட்டுக்கு வாழ்க்கை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாறிடும். நிறைய பேசணும்னு நினச்சேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்ப எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மறந்து போச்சு. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தா குலோப் ஜாமுன் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் இந்த செட்டு மாதிரி போடுறது என்ன பண்ணுறது அதை வந்து திங்க் பண்ணிகிட்டே இருந்துட்டேன். இந்த குலோப் ஜாமுன் வந்து வீட்டிலையே செய்யலாம் அப்படின்னு பார்த்தேன், முடியல. அதனால கடையிலே வாங்கியாச்சு. என்னை பொறுத்தளவு யாரையுமே நம்ம அனாவசியமாக பேச வேணாம். நம்மளை பற்றி பேசினாலும் சரி, அவங்களுக்கு நம்மளை பற்றி தெரியல அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு போயிடலாம். அந்த மாதிரி நான் இருக்கிறனால நான் வந்து இன்றைக்கி ஹாப்பியாக தான் இருக்கேன். என்ன பிரச்சனைகள் என்ன சூழ்நிலைகள் என்னோடய லைஃப்பில் வந்தாலும் இன்றைக்கும் நான் வந்து சந்தோஷமாக இருக்கேன். அதுக்கு காரணம் நான் எதையுமே கேர் பண்ணுறது கிடையாது. நம்ம லைஃப்பில் வந்து மாமனார் மாமியார் மற்ற ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்க முடியாது. ஒரு சில அனுபவங்கள் தேவை. அந்த அனுபவத்துக்கு அப்புறமா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது இல்லை அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி லைஃப்பை நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மாற்றிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க லைஃபு. இவ்வளோ தான், அதாவது ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு 24 ஹவர்ஸே பத்தாது. அந்த மாதிரி நம்ம நினச்சி வந்து வாழ்ந்தோம் அப்படின்னா. ஒரு 1 o'clock இருக்கும் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா மாமா பயங்கர தூக்கத்தில் தான் இருந்தாங்க. அவங்களோட டியூட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருந்தாலும் எனக்காக அவங்க வந்து கம்பெனி கொடுத்து டான்ஸ் ஆடினாங்க, எல்லாமே பண்ணாங்க. நீங்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது ஒய்ஃப் நாம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் அவளுக்காக நம்ம மாறணும், அவளுக்காக நம்ம இதெல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்கவுங்க வீட்டில் இருக்க கணவன்மார் வந்து மாறிடுவாங்க. செலிப்ரேட் எல்லாம் நைட்டோடு முடிஞ்சுதுங்க. அடுத்த நாள் அதாவது 13th நைட்டே செலிப்ரேட் பண்ணிட்டோம். 14th evening வந்து பார்த்திங்கன்னா எனக்காக தான் இது செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மாமா. இன்றைக்கி ஒன் டே அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன வேணுமோ என்ன பண்ணணுமோ சாப்பிட்ணுமோ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பர்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. அதை நான் தம்ப்நெயிலில் பாருங்கள் தெரியும், வீடியோ வந்து எடுக்க முடியல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் போயிருந்தோம். பட்டர் நான் தான் எப்பொழுதுமே எங்கள் ஃபேவரெட்டு. அது வாங்கிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செட்டிநாடு மட்டன் சாப்பிட்டோம். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம சாப்பாடெல்லாம் அவ்வளோ ஹெவியாக சாப்பிட மாட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த நாள் பூரா எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக போச்சு. திரும்ப திரும்ப நான் சொல்கிறது, கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுங்க. அதாவது கணவன் மனைவியை, மனைவி வந்து கணவனை வெளியில் விட்டு கொடுத்துறாதீங்க. உங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விட்டு கொடுத்துருங்க. நம்ம வீட்டுக்காரர் தானே, பரவாயில்ல, என்ன பேசினாலும் சரி தப்பாக பேசினாலும் சரி, அந்த நேரம் கோவம் வரும். கோவம் வர நேரம் வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக இருந்துக்கோங்க. ஏன்னா பேசிகிட்டே இருந்தோம்னா பிரச்சனைகள் பெருசாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சைலண்ட்டாக போயிட்டோம்னா பிரச்சனையே வராது. அது கணவன் மனைவிக்குள்ளேயா இருந்தாலும் சரி, சொந்த பந்தமாக இருந்தாலும் இது வந்து அட்வைஸ் கிடையாது, அதை நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி எடுத்த ஒரு 2-3 கிளிப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.